அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒரு விவசாயி அந்த ஊரில் இருக்க ஞானிக்கிட்ட போனார். என்னுடைய தோட்டத்திற்கு ஒரு தோட்டக்காரன் தேவை அப்படின்னு சொன்னார். இன்னும் 3 மாதம் கழித்து வாப்பா, உனக்கு தேவையான ஒரு ஆளை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு ஞானி. 3 மாதத்துக்கு பிறகு ஒரு இளைஞனை அனுப்புகிறாரு தோட்டப்பணிக்கு. அந்த பணியாளர் பார்த்திங்கன்னா பூவில் வந்து ஒரு பூவையும் பறிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் எல்லா இலைகளுக்கும் அழகாக தண்ணி ஊற்றுறாரு. சருகுகள் மேலே கூட கால் படாமல் மெதுவாக நடந்து போய் இதெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப மனசு நெகிழ்வாக இருக்குது. இப்படி ஒரு பணியாளராக எந்த பொருளையுமே வேஸ்ட் ஆக்க மாட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த பூக்கள் மேலெல்லாம் எவ்வளோ அழகாக நேசிக்கிறாரு பார்த்தியா அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஞானிக்கிட்ட போய் நன்றி நன்றி சொல்லிட்டு வரலாம் அப்படின்னு போகிறாரு. சொல்லிட்டு போய் வரும்போது, எதுக்காக இவரை அனுப்புறதுக்கு உங்களுக்கு 3 மாதங்கள் தேவைப்பட்டுச்சு, அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. நான் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து என்ன பண்ணேன் அப்படின்னா 3 மாதம் காகித பூக்கள் செய்கிற தொழிற்சாலைக்கு வேலைக்கு அனுப்புனேன். அங்கே வாசனை இல்லாத பொய் பூவை பார்த்தவனுக்கு உயிரோடு உள்ள மலர்களை பழகும்போது சந்தோஷமும் ஒரு நெகிழ்வும் ஏற்படுது. அவன் இந்த அழகிய பூச்செடிகளுக்கு மட்டும் சொந்தம் அப்படின்னு கருதி அதை பறிக்காமல் வாட விடாமல் செடிகளை பாதுகாத்தான். ஆம், போலியிலிருந்து உண்மையை புரிந்து கொள்ளும்போது தான் அது வரமாக வாய்ப்பளிக்கிறது அப்படின்னு சொன்னார் ஞானி. அனுபவமும் எந்த செயல்லையும் முக்கியங்க. அனுபவங்களை வச்சு கொண்டு தான் என்ன செய்வது அப்படின்ற கேட்பவரும் இருக்க செய்கின்றனர். உண்மைதானே? அனுபவம் மட்டும் இருந்தால் போதாதுங்க, அதை தொடர்ந்து உபயோகமாக பயன்படுத்த வேணும். எதையும் நாம் கற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கணும். முன் அனுபவங்களை கொண்டு தொழிலின் போலித்தன்மை உண்மைத்தன்மை பிரித்து அறிஞ்சு தொழிலில் ஈடுபட்டால் எந்த தொழில்லையுமே வெற்றி பெற முடியும்.